வணக்கம் மக்களே, இன்னைக்கு வந்து எங்கள் அம்மா வந்து உரம், மண் உரம் தயாரிச்சிருக்காங்க. என்ன மாதிரி இதில் ஆட் பண்ணியிருக்கீங்க?
கிச்சன் வேஸ்ட், தை மாதம் பொங்கல் அப்போ வாங்கின கரும்பு.
ஓகே.
அதெல்லாம் எடுத்து போட்டு வச்சு ஒரு 3 மாதமே இருக்கும்.
3 மாதம், 3 மாதம் போட்ட மண் மக்களையும் பார்த்தீங்கன்னா இது வந்து அடுத்து வந்து நாங்கள் செடி வைக்க போகிறோம். அந்த மக்களே, இந்த புழு தான் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும்.
இந்த கிச்சன் வேஸ்ட்டில் இது வரும்.
இந்த புழு கிச்சன் வேஸ்ட் இந்த புழு வரும். ஆனால் இது வந்து நல்லது தான், மண்ணுக்கு வந்து ரொம்ப நல்லது தான்.
ஆமாம், அது இறந்து உரமாயிடும்.
அதே உருவாகும். மக்களே பார்த்தீங்களா, மண்புழு தெரியுதா நம்பிட்டு இருக்கிறது? இப்படி மண்புழுலாம் வரும்.
ம்.
அதுதான் இந்த மண்ணுக்கு வந்து உரமே. என்ன உரம்?
இது வந்து ஒரு திட உரம்.
ஆ ஆ ஓகே.
மண் கலவை தயாரிக்கிறதுக்கு கூட போட்டு கலப்பை. அப்புறம் மாதுளம்பழத்தூள், மாதுளம்பழத்தூள் அதெல்லாம் காய வச்சு அரைச்சி வச்சுருக்கேன்.
மாதுளம்பழம், வாழைப்பழம், மாம்பழம் எல்லாமே இருக்குது. ஓகே. காய வச்சு அரைச்சிருக்கோம். அது இல்லை எம் சாண்டு சேர்த்துருக்கோம். அப்புறம் வந்து நார்மல் செம்மண், அப்புறம் வெஜிடபிள் வேஸ்ட்டு, கிச்சன் வேஸ்ட் எல்லாமே இருக்குது இதுக்குள்ளே. மக்களே, ரெடி பண்ண மண்ணை வச்சு நான் வந்து புதினா தழை வச்சுருக்கேன். வளருதான்னு பார்ப்போம்.